அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய கேள்வி கல்வியை பற்றியது. இஸ்லாமிய பெண்கள் வந்து உயர்கல்வி படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா அதை அவங்களுடைய வீட்டுல சொல்லும்போது முதல்ல அது மறுக்கப்படுது. அதுக்கப்புறமா அவங்களுக்கு திருமண பேச்ச ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ பெண்களுக்கு உயர்கல்வி படிக்கிறதுக்கு வந்து மார்க்கத்துல அனுமதி உண்டா அப்படிங்கறத எனக்கு கேள்வி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதாவது அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, இப்போ இஸ்லாமிய மார்க்கத்துல வந்து பெண்களுக்கு உயர்கல்வி படிப்பதற்கு அனுமதி இருக்கிறதா? அது குறித்து கேட்டோம்னு சொன்னாலே அது சம்பந்தமா பேச்செடுக்க மாட்டாங்க, கொஞ்ச நாள்ல கல்யாணம் பேசிடுறாங்க, இதுக்கு பின்ன படிக்க முடிய மாட்டேங்குது, இது என்ன மார்க்கம், இதுக்கு சொல்லக்கூடிய தீர்வு என்னன்னு கேட்கிறாங்க. நல்ல தேவையான சமுதாயத்துல இது வந்து ஒரு நடப்புல இருக்கக்கூடிய கேள்விதான். அதாவது இந்த கேள்விக்குங்க நீங்க வந்து பதில் தேடுறதுக்கு ஒரு த்ரீ சிக்ஸ்டி வியூல இதை வந்து நீங்க பார்க்கணும். முன்னூத்தி அறுபது டிகிரி கோணத்துல இந்த பிரச்சனையை பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். அதாவது படிக்க வேண்டாம், மேற்படிப்பு படிக்க வேண்டாம், டென்த்தோட பிளஸ் டூவோட முடிச்சுக்கோங்கம்மா, அதிகபட்சம் மதரசால ஆலிமா வேணா படிங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இது ஏன் சொல்றாங்கன்னு நம்ம கவனிக்க வேண்டிய இருக்கிறது. அதாவது நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை கல்விக்கு வந்து முட்டுக்கட்டை போடக்கூடிய மார்க்கம் அல்ல. இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினாலு நூற்றாண்டுகளுக்கு முன்னால, அதாவது ரசூல்லா சவுதியில உயிரோட இருந்தாங்கல்ல, அந்த காலகட்டத்துல நம்ம நாடு தமிழ்நாடு எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, இறந்து போயிட்டா, மாப்பிள்ளை இறந்து போயிட்டா இவங்களையும் தூக்கி நெருப்புல தள்ளக்கூடிய ஒரு சமுதாயமா இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சரியான கல்வி உரிமை கொடுக்காம இருந்தாங்க. அவ்வளவு தூரம் வேண்டாம், நம்ம இப்ப வந்து இருபதாவது நூற்றாண்டுல இருக்கிறோம். அதாவது பத்தொன்பதாவது நூற்றாண்டுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கிறது. பத்தொன்பதாவது நூற்றாண்டுனா என்னன்னா, அந்த நங்கேலி அப்படின்னு சொல்லி ஒரு பெண்மணி இருக்காங்க. அந்த பெண்மணி யாருன்னா, இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாடு, அன்றைய கேரளா, திருவிதாங்கோடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட், அங்க வாழ்ந்தவங்க தான். அவங்களுக்கு நடந்த கொடூரத்தை எல்லாம் கேட்டீங்கன்னு வைங்க, பத்தொன்பதாவது நூற்றாண்டுல இவ்வளவு மோசம் பண்ணியிருக்காங்களேன்னு நம்ம யோசிக்க தோணுது. ஆனா இஸ்லாமிய மார்க்கம் வந்து ஏழாவது நூற்றாண்டு, பத்தொன்பது இல்லைங்க, வெறும் கிபி ஏழாவது நூற்றாண்டிலே, கிபி எழுநூறுகளிலேயே பெண்களுக்கு வந்து படிக்கிற உரிமையை கொடுத்திருக்கு. நீங்க பார்க்கலாம், இன்னைக்கு வரை பெண்களை படிக்க விட மாட்டாங்க. அன்னைக்கு பெரிய பெரிய சஹாபாக்கள்லாம் யார்கிட்ட போய் அவங்க வந்து சந்தேகம் கேட்பாங்கன்னா, ஆயிஷா நாயகி என்கிற ஒரு பெண்ணிடத்துலதான். அப்போ இஸ்லாமிய மார்க்கம் வந்து ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி அந்த அறிவு சுதந்திரத்தை நூறு சதவீதம் கொடுத்திருக்கிறது. தாராளமா படிக்கலாம், தப்பு கிடையாது. படிக்கிறது இல்லை எங்க பிரச்சனை. ஆனாலும் படிக்க விட மாட்டேன்றாங்களே அப்படின்னு நீங்க கேக்குறீங்க, நல்ல கேள்விதான், தாராளமா கேட்கலாம், அதை நம்ம வரவேற்கிறோம். அந்த கேள்விக்குள்ள பதில தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஏன் படிக்க விட மாட்டாங்கன்னு இதை வந்து ஒரு அகல கண் கொண்டு நீங்க பார்க்கணும்.
நம்ம தமிழ்நாட்டுலங்க, குறிப்பா இந்தியால எடுத்துக்கங்க, பெண் பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்குள்ள பெத்தவங்க என்ன பாடுபடுறாங்கன்னு சொல்லிட்டு பெற்றோர்கள்ட்ட கேட்டீங்கன்னா தெரியும். படிக்கிற நல்லதுதான், படிக்கிறதுக்கு என்ன வழி இருக்குன்னு நான் பின்னாடி சொல்றேன். அந்த பிரச்சனை பிரச்சனை என்னன்னு நான் முன்னாடி சொல்றேன். பிரச்சனை இல்லாம படிக்கிறதுக்கு என்னன்னு பின்னாடி நம்ம பார்ப்போம். இப்ப முதல்ல ஏன் படிக்க விட மாட்டாங்க அப்படின்னு சொன்னா, இது வந்து நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. நம்முடைய முஸ்லிம்களை பொறுத்தவரை இன்றைய கல்வி சூழ்நிலை, நம்முடைய தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவிலும் சரி, கல்வி சூழ்நிலை என்பது கத்தி மேல் பிள்ளைகளை நடக்க வைப்பது போல இருக்கிறது. இதை வந்து நம்ம மறுக்க முடியாது. பொம்பளை பிள்ளைங்களுக்கு மட்டும் கிடையாது, பசங்களுக்கு அதுதான். பசங்களை நம்ம காலேஜ்ல சேர்த்து விடுறோம், எல்லாரும் கிடையாது. நான் நடக்கிறதையும் சொல்றேன், பொதுவா பொத்தாம் பொதுவா எல்லாத்தையும் சொல்லல. நூத்துக்கு தொண்ணூறு பேர் நல்லா இருந்தாலும் கூட பாக்கி பத்து சதவீதம் பேருனுடைய வாழ்க்கை படிக்க போன இடத்துல கெட்டு போயிருக்கா இல்லையா? இதை நான் ஓப்பனாவே கேட்கிறேன், மறுக்க முடியுமா சொல்லுங்க? வேற யாரும் சாட்சி கிடையாது. நம்ம என் கூட படிச்ச ஒரு ஆளே சாட்சி தான். நல்லா தான் படிப்பான். அவன் படிச்சானா நீங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரேங்க்னா ஃபர்ஸ்ட் ரேங்க் தான், பையன் தான். பொம்பளை பிள்ளைங்க கூட அவனை முந்த முடியாது, அந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் வருவான். ஒரு மார்க்கு கூட, அதாவது ஃபர்ஸ்ட்டுக்கும் செகண்டுக்குள்ள டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா, இவன் ஃபர்ஸ்ட் மார்க் வர்றானா ரெண்டாவது மார்க் வரக்கூடிய ஆட்கள் வந்து இவனுக்கு கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு மார்க் தூரத்துல இருப்பாங்க. அடுத்தடுத்த மார்க் கூட வரமாட்டாங்க. அந்த அளவுக்கு படிச்சவன் இருபத்தஞ்சு வயசுல மௌத்தா போயிட்டான். ஏன் மௌத்தா போறான்னா, ஆக்சிடென்ட்ல உடம்பு சரியில்லாம மௌத்தா போகல. நல்ல படிச்ச பையன், ஒரு தீய வார்த்தைகள் கூட பேச மாட்டான், சத்தமா கூட பேச மாட்டான். கல்லூரிக்கு போயிட்டு வந்தான் பாருங்க, இவன்கிட்ட இல்லாத பழக்கமே கிடையாது. அப்படி ஆளை மாத்தி அனுப்பிட்டாங்க. உள்ள போகும்போது ஒரு கெட்ட வார்த்தை கூட பேச மாட்டாங்க, அம்மான்ற வார்த்தைக்கு மறு வார்த்தை பேச மாட்டான். அப்படியாப்பட்ட ஆளு போயிட்டு வந்தான் பாருங்க, குடிக்காத நாள் கிடையாது, சிகரெட் குடிக்காத நாள் கிடையாது, பழக்க வழக்கம் இல்லாத நாள் கிடையாது. வந்தான், அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் குடிச்சுக்கிட்டே இருக்கான், குடிக்கிறான் குடிக்கிறான் குடிக்கிறான். கடைசியில டாஸ்மாக்ல எவனோ ஒருத்தனோட உட்காந்து குடிக்க போனவன் குடிச்சிட்டு இருக்கும் போதே ஹார்ட் அட்டாக் அடிச்சு அங்கேயே விழுந்து இறந்து போயிட்டான். இருபத்தஞ்சு வயசு. பெத்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இதை கண்ணுக்கு முன்னாடி ஒரு பெற்றவங்க பார்த்தாங்கன்னா அடுத்து ஒரு பிள்ளைய படிக்க வைக்கணும்னு நினைப்பாங்களா? யோசிச்சு பாருங்க. இது பொம்பளை பிள்ளைக்கு நீங்க கேக்குறீங்க, பையனுக்கே இந்த லட்சணத்துலதான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது, அனுப்ப முடிய மாட்டேன்டுது, போய் கெட்டு போயிட்டு வந்துடுறான் அப்படின்னு பயப்பட வேண்டிய இருக்கிறது. போற இடத்துல என்னென்னமோ நடக்குதுன்னு சொல்றாங்க. காலேஜுக்கு போறான், நல்ல பையனா போறான், நல்லா இருக்க பசங்க பத்தி பிரச்சனை இல்லைங்க, நல்லா இருக்க பத்தி கேள்வியே கிடையாது. எங்க குறை இருக்கோ அதை மட்டும் நான் சொல்றேன். அதை மீறி படிக்க ஆசைப்படுறாங்களா? படிக்க ஆசைப்பட்டா பாதுகாப்பு எல்லாவற்றையும் உறுதி செய்து கொண்டு தாராளமா படிக்க வைங்க. கல்யாணம் முடிஞ்ச பின்னாடி படிக்கலாம், அல்லது படிச்சாலும் கூட அவங்களுடைய அந்த இஸ்லாத்திற்கும் அவர்களுடைய உடமைக்கும் மானத்திற்கும் எந்த விதமான பங்கமும் வராத வகையில படிக்க வைக்கலாம், தப்பு கிடையாது.
லேடிஸ் ஹாஸ்டல் இருக்கிறது, லேடிஸ்க்கும் தனியா ஸ்கூல் இருக்கிறது, அதுலயும் நிறைய கண்கொத்தி பாம்பாக பெற்றோர்கள் இருக்க வேண்டி இருக்கிறது. கடைசி வரை இந்த பிள்ளையும் கட்டுப்பாடோடு இருக்க வேண்டி இருக்கிறது. ரெண்டு பக்கம் பார்க்கணுமா இல்லையா? ரெண்டு கை தட்டினா தானே ஓசை. பெற்றோர் மட்டும் கண்கொத்தி பாம்பா இருந்து கழுகு மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்து புள்ள சரியில்லைன்னா என்னங்க பண்றது சொல்லுங்க? பெற்றோர்கள் கரெக்டா இருக்கிறோம், அதே நேரத்துல சில பிள்ளைங்க கரெக்டா இருக்கிறாங்க, பெற்றோர்கள் அசால்ட்டா விட்டுறாங்க. சில இடங்கள்ல இப்படி உல்டாவா உல்டா வருஷனா இருக்கு. பெற்றோர்கள் ரொம்ப கவனமா இருக்கிறாங்க, ஆனா பிள்ளைங்களை பாத்தீங்கன்னா எனக்கு போன் வாங்கி கொடு, எதுக்கு படிக்க தானே போற, நீ படிக்க போற இடத்துல போன் வேணும்னா கிளாஸ் இருக்குன்னு சொன்னா பிள்ளைங்க, அதாவது பெற்றோர் முன்னாடி வச்சு படிங்க, வேணான்னு சொல்லல. இன்னொரு விஷயம் நீங்க புரிஞ்சுங்க, பெத்தவங்க வந்து பிள்ளைங்களுக்கு வந்து போன் வாங்கி கொடுக்கறது இன்னைக்கு காலகட்டத்துல கொடுக்காதீங்கன்னு சொன்னோம்னா அது நம்மள நம்மள ஏமாத்திக்கிற மாதிரி தான். எந்த தகப்பன் தான் எந்த தாய் தான் பிள்ளைக்கு போன் கொடுக்காம இருக்காங்க சொல்லுங்க? என் மகளே போனை எடுத்து கேட்க தான் செய்யும். போனை பிடிங்கிட்டு இருந்தா எதுவுமே நடக்காது. ஏன்னா வாட்ஸ்அப்ல தான் அவங்க ஸ்கூல்ல என்ன ஹோம்ஒர்க்குன்ற முதற்கொண்டு போன்ல தான் அனுப்புறாங்க, ஆன்லைன் கிளாஸ் போன்ல தான் நடக்குது. இப்படி எல்லாமே தடுக்கி விழுகிறதெல்லாம் போன்ல நடக்கும்போது போனை கொடுக்காம இருக்க முடியாதுன்றது எனக்கு புரியுதுதான். ஆனா நம்ம வந்து அதுக்குண்டான சேஃப்டி மெஷர்மெண்டோட அதை வந்து நம்ம அணுகுனாதான் சரியா இருக்கும்ன்றது என்னுடைய கருத்து. போனை கொடுக்குறீங்களா, உங்க முன்னாடி யூஸ் பண்ற மாதிரி கொடுங்க. அந்த புள்ளையோ அந்த பையனோ போட்டிருக்கிற பாஸ்வேர்டு வந்து உங்களுக்கு தெரியணும். பாஸ்வேர்டை கேட்கும்போது சொல்ல மாட்டேன்னு மறைக்கிறான்னு வைங்க, இவன்ட்ட மிஸ்டேக் இருக்குன்னு அர்த்தம். பையனுக்கு லேப்டாப் வாங்கி கொடுக்குறீங்களா, கொடுங்க. அவன் கதவை பூட்டிக்கிட்டு யூஸ் பண்ணானா மாட்டோம்னு சொல்லுங்க. ஹாலில் வச்சு யூஸ் பண்ணணும்னு சொல்லுங்க. எந்த நேரத்துல வேணா நான் வந்து பாஸ்வேர்டு ஓபன் பண்ணி பார்ப்பேன், எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எனக்கு வேக்கப் பண்ற அந்த ரைட்ஸை நீ கொடுக்கணும், நான் எடுத்து பார்க்கணும். அதெல்லாம் பார்க்க கூடாதுன்னு சொல்லி நீ வந்து மூடு மந்திரமா வச்சுக்கிட்டு இருந்தேன்னு சொன்னா உன்கிட்ட மிஸ்டேக் இருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த விஷயத்த சம்பந்தப்பட்ட பிள்ளைங்களும் சம்பந்தப்பட்ட பசங்களும் அவங்களும் உணரணும், அவங்களும் இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணும். அதாவது எனக்கு நான் கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுங்க, ஆசைப்படுறதெல்லாம் நான் எடுத்துக்கிடுவேன், ஆனா நீங்க சொல்றதை கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது அது ஒரு ஏற்புடையது இல்லை தானே. அப்ப ரெண்டு பக்கமும் சிக்கல் இருக்கிறது. படிக்காதீங்கன்னு சொன்னா இந்த கால சூழ்நிலையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய அபாயகரமான சூழ்நிலையும் காரணமாக இருக்கிறது. அதே நேரத்துல சில மாணவர்கள் சில பிள்ளைங்க செய்யக்கூடிய விதிமீறல்களும் அதற்கு காரணமாக இருக்கிறது என்பதை புரிஞ்சுக்குங்க. எனவே ரெண்டு பக்கம் நம்ம பார்க்க வேண்டிய இருக்கிறது. பெத்தவங்க வந்து பிள்ளைங்களை படிக்க வைங்க, தாராளமா படிக்க வைங்க, மருத்துவராக்குங்க, என்ன வேணாலும் செய்யுங்க, மார்க்கத்துக்கு உட்பட்டு படிக்க வைங்க. ஆனால் அவர்களுடைய மார்க்க சிந்தனை ஊட்டி படிக்க வையுங்கள். மார்க்கத்திற்கு கீறல் விழாத அளவுக்கு நீங்க படிக்க வைங்க. பிள்ளைங்களும் அதை உணர்ந்து இருக்கணும், பசங்களும் அதை உணர்ந்து இருக்கணும். நம்ம இவ்வளவு தூரம் கேட்கிறோம், நம்மளை படிக்க வைக்கிறாங்க, சரி, நம்ம அவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணலாமா? நம்பிதான் நம்மளை அனுப்புறாங்க. அனுப்பும் போது அவங்களுடைய நம்பிக்கைக்கு நம்ம வந்து குந்தகம் விளைவிக்கலாமா? இதெல்லாம் யோசிச்சு கேள்வி கேட்டதை நான் சொல்ல பொதுவா சொல்றேன், ரெண்டு தரப்பிலும் நாம வந்து நியாயமாக அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடந்து கொண்டால்தான் இதுக்கு தீர்வு வருமே ஒழிய, ரெண்டு தரப்புல ஒரு தரப்பு சரியா இருந்துட்டு இன்னொரு தரப்பு சரியா இல்லைன்னு வைங்க, விடிய விடிய பேசினா தீர்வே வராது, கடைசி வரை கேட்டுக்கிட்டே தான் இருப்போம். அப்போ பெற்றோர்களும் கண்ணும் கருத்துமாக இருக்கணும், மார்க்கத்தை பேணணும், பிள்ளைங்களும் அல்லாஹ் வஞ்சி நடக்கணும். அப்படி நடக்கணும்னு சொன்னா இன்னைக்குள்ள சூழ்நிலையில நம்ம பாதுகாப்பாக இருக்கலாம். அந்த பாதுகாப்பை உறுதி செய்து விட்டால் அதற்கு பிறகு இஸ்லாம் வழங்கி இருக்கிற இந்த படிப்பு என்கிற உரிமையை தாராளமா பெண்கள் ஆண்கள் எல்லாரும் அடையலாம், அது குற்றம் கிடையாது. படிப்புரிமை இஸ்லாத்தில் பெண்களுக்கு இருக்கிறது. பாதுகாப்புடன் கூடிய படிப்புரிமை வேண்டும். இது ஆண்களுக்கு வேணும், பெண்களுக்கு வேணும். இது அவங்களுடைய கேள்விக்கான பதிலுங்க.
الله أكبر الله أكبر.